உப்பு கீழே கொட்டுறது நல்லதா கெட்டதான்னு தெரியுமாங்க? இந்த ஒரு தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போல் ஆன்மீக தகவல் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக எல்லாரும் சொல்கிற கருத்து என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உப்பு கீழே கொட்டுச்சுன்னா வீட்டில் சண்டை வரும், பிரச்சனை வரும், உப்பு கீழே கொட்டுறது பாவம், அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. இதில் வந்துட்டு ஆன்மீக தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உப்பு வந்துட்டு ஒரு சுத்திகரிக்கப்பட்ட ஒரு சக்திங்க. அந்த உப்புல வந்துட்டு அவ்வளோ சக்தி நிறைஞ்சிருக்குது. அப்பேற்பட்ட சக்தி கொண்ட அந்த உப்பு கீழே கொட்டுறது வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா தீய சக்தி, அது எல்லாத்தையுமே விரட்டிரும் அப்படிங்கிறாங்க. உப்பு தானாக கீழே கொட்டுச்சுன்னா வீட்டில் இருந்த தீய சக்தி எல்லாமே வெளியேறிடும். இதுதாங்க உண்மையான ஒரு கருத்து. அந்த வகையில் உப்பு வந்துட்டு கீழே கொட்டுறது தீமையை நீக்கிறதுக்கான அறிகுறின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. இன்னொன்று ஒன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா, உப்பு நமக்கு கீழே கொட்டுச்சுன்னா, சாதாரணமாக கீழே கொட்டுச்சுன்னா அந்த இடம் ஈரமாயிரும்ல. ஸோ பிள்ளைங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அது வழுக்கி விட்டு கீழே விழுந்துருவாங்க அப்படிங்கிறதுக்காகவும், இப்போ உப்பு கீழே கொட்டிடுச்சுன்னா என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்த தண்ணீர் வச்சு சுத்தம் பண்ணிவிட்டு உப்பு அள்ளும் போது உங்களுக்கு பிடிச்ச கடவுளினுடைய மந்திரத்தை சொல்லிவிட்டு எதுவும் தவறாக நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த உப்பை எடுத்து தூர போட்டுருங்க. எல்லாமே நல்லதே நடக்கும்.